ஹோட்டலியர் எல்லாருக்குமே வந்துட்டு வணக்கம். பேசஞ்சர் ஷிப்பு குரூஸில் ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி நம்மளுடைய குரு கேபின் எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ நல்லா பாருங்கள். இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரு கேபின். ரெண்டு பேர் தங்கலாம் அந்த கேபினில். இது வந்து ஆக்சுவலி பழைய மாடலு. ஸோ பழைய மாடல் ஷிப்புனால அந்த உடைய உள்ளே இருக்கிற என்வாயர்மெண்ட்டும் வந்து பழைய மாதிரி தான் இருக்கும். பட் நல்லாயிருக்கும். இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, உள்ளே இருக்கிற நம்ம வந்து ரெண்டு பேர் இந்த பக்கம் இருக்கோம் அப்படின்னா அதேமாதிரி ஆப்போசிட்டில் ஒரு ரெண்டு பேர் தங்கியிருப்பாங்க. ஸோ அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற ரெண்டு பேருக்குமே இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற ரெண்டு பேருக்குமே பாத்ரூமானது காமன் பாத்ரூமாக இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், அந்த டோரை பார்த்தீங்கன்னா தெரியும், லைட் எரியுது பாருங்கள். அது வந்துட்டு ஆக்குபைட் மாதிரி இருக்கும். உள்ளே போனாங்கன்னா ஆக்குபைடுன்னு காமிக்கும், வெளியில் வந்தாங்கன்னா லைட் எரியாது. ஸோ அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி, இது ஒன்று மட்டும்தான் வந்து டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும் அங்கே. மற்றபடி எல்லாமே வந்துட்டு நார்மலாக தான் இருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்குங்க போகிறதுக்கு முன்னாடி. நான் வந்து பழைய ஷிப்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், லேட்டஸ்ட் ஷிப்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.